ம்.
Hi friends, welcome to Sanjana Samayal. Sanjana சமையல் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ சஞ்சனா சமையல் வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போயிருக்கு.
இங்க பாரு.
அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அது என்ன அப்படின்னா சொல்லுங்கம்மா.
பாரம்பரியமான மிளகாத்தூள், வீட்டு மசாலா நாங்களே தயார் பண்ணுறோம். எல்லா சாமான்களும் வாங்கி வீட்டிலே தயார் பண்ணுறோம். வீட்டு மசாலா பொடி அனைவரும் வாங்குங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
சஞ்சனா வீட்டு மசாலா, அதாவது சஞ்சனா சமையல் வந்து சஞ்சனா வீட்டு மசாலாவை நாங்கள் மாறி இருக்குது.
ஆ.
அதனால் வந்து இந்த சஞ்சனா இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து அறிமுகப்படுத்துகிறோம். இது எல்லாத்துக்குமே ஒரு சர்ப்ரைஸ் தான்.
ஆமாம் சார்,
இன்னும் ஒரு வாரம் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். பட் இன்னைக்கு வந்து நாள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டாங்க.
ஓப்பன் பண்ணிட்டோம்.
அதனால் வந்து திடீர்னு நாங்கள் வந்து இந்த ஓப்பனிங் வச்சுட்டோம், யாருக்கும் சொல்லாமல் சர்ப்ரைஸாக. நீங்கள் இந்த சஞ்சனா வீட்டு மசாலா வந்து அனைத்து மசாலாவும் கிடைக்கும் உங்களுக்கு. சாம்பார் பொடி, மட்டன் மசாலா, மட்டன் சுக்கா மசாலா, தனி மிளகா பொடி, மல்லிப்பொடி, ரசப்பொடி, பருப்பு பொடி,
மஞ்சத்தூள், மிளகாத்தூள்
மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அனைத்து வகையான பொடிகளும் வந்து சஞ்சனா வீட்டு மசாலாவில் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான மசாலாவை நீங்கள், நாங்கள் நம்பர் கொடுக்குறோம். அதில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து ஹாய்னு மெசேஜ் போடுங்க. நாங்கள் அதை வந்து எவ்வளோ ப்ரைஸுன்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் அனுப்புகிறோம். அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன மசாலா வேணும்னு சொல்லி நீங்கள் எங்களுக்கு
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டிலே நம்ம தயார் பண்ணுறோம்.
ஆமாம்
அதையும் நாங்கள் வீடியோ போடுறோம், பாருங்கள்.
என்ன வேணுமோ நீங்கள் அதை சொன்னீங்கன்னா அது வந்து நாங்கள் புக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுவோம். 2 டேஸில் உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆமாம்,
அனைத்துமே வந்து நாங்கள் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பொருள் வந்து பார்த்து பார்த்து வாங்கி வீட்டுக்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரி முறையில் தான் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். எல்லா பொருளுமே குவாலிட்டியாக வாங்கி.
உங்களுக்கு என்ன வேணாலும் ஆர்டர் கொடுங்க. ஆமாம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மட்டன் மசாலாத்தூள், தனி மிளகாத்தூள், ஆமாம், வீட்டு குழம்பு தூள், புளிக்குழம்பு பொடி, சாம்பார் பொடி, பருப்பு பொடி, இட்லி பொடி, கரம் மசாலா தூள் எல்லாமே தயார் பண்ணுறோம்.
இது
உங்களுக்கு என்ன வேணும்னு எங்களுக்கு நாங்கள் இப்போ இது போடுற விலை போடுறோம். நீங்கள் அதுபடி பார்த்து வாங்குங்க.
ஆமாம், அதாவது வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எங்களோட மசாலா வந்து எவ்வளோ ரேட்டு என்னன்னு உங்களுக்கு வந்துடும்.
திங்கக்கிழமையிலேருந்து வரும். வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம்.
ஆமாம், இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து அவசரமாக ஓப்பன் பண்ணனால வந்து உங்களுக்கு வந்து திங்கக்கிழமையிலேருந்து வந்து கரெக்டாக வந்து வரும். நீங்கள் அப்போ வந்து ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதுதான் சஞ்சனா சமையல்.
எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் சஞ்சனா சமையலுக்கு.
அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்க.
நாங்கள் பாரம்பரியமான அம்மா ஆர்வம் அம்மா சமையல் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மசாலாவும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணுங்கள்.
சஞ்சனா வீட்டு மசாலா.
சஞ்சனா வீட்டு மசாலா.
உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு
முக்கியம்.
ஆமாம்.
உங்களுக்கு
ஒரு தடவை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ப்ரைஸும் பாருங்கள். உங்களுக்கு வந்து நம்ம வந்து கரெக்டான அளவு தான் நாங்கள் போட்டிருப்போம். அது மசாலா வந்து நீங்கள் வந்து டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள்.
பாருங்க.
டேஸ்ட்டு பண்ணி பார்த்தீங்கன்னா திரும்பி திரும்பி வருவீங்க. ஆமாம், வாங்க சாமி கும்பிட போகலாம்.
வாங்க எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கலாம். அனைவரும் வாருங்கள்,
சாமி கும்பிட போகலாம்.
போகலாம். இந்த கையில் தான் எப்பயும் காசு வச்சிருக்கணும். அன்னைக்கிட்ட கொடுத்து நீ மஞ்சத்தூள் வாங்கணும். அவ்வளோதான். சாமி நில்லு.
நான் நிறுத்து கொடுக்கவா?
ஆ.
வளரும் பிள்ளையே வாங்கடா, கொடுங்கடா.
நம்ம அளவு பேசிட்டு போகலாம்.
ஆமாம், எடுக்கட்டும் எடுக்கட்டும். தெரியும், நடிக்காத அவன்கிட்ட கொடுன்னாச்சு.
யாரு என்கிட்ட காசு கொடுத்து காலில் விழுந்து
ஆமாம்,
சரி இருமா பாப்பா, நான் சொல்கிறேன் பாப்பா அம்மாட்ட.
ஆசீர்வாதம் வாங்கு.
வீடியோ
சொல்லு. சாமியை கும்பிடு. அங்கங்க என்ன பாரு, கும்பிடு.
போதும், கும்பிடுங்க.
யாரை கும்பிடு?
இல்லை இல்லை, கும்பிடுங்க.
வாங்கங்க.
அப்படியே எடுத்து காமிங்க சும்மா.
அதான் வாங்க, அப்படியே கும்பிடுங்க.
நீங்கள் காமிச்சிட்டு காமிங்க கையில். அப்படியே காமிக்க வேண்டியதானே எல்லாத்துக்கும்.
அந்த சட்டி வச்சு லேமினேஷன் இருந்துச்சுல, அதை வைக்கலாம்.
ஆமாம், அதை வையில.
அதை வச்சோம்ல அங்கே நேற்று எடுத்து உள்ள வச்சிட்டீங்களா? நேற்று வச்சோம்ல,
இல்லை, அங்கே தான் வச்சுருக்கேன். அந்த பீரோல
பாசு
நேற்று சாமி கும்பிட்டோம்ல.
நேற்று கும்பிட்டாச்சு.
சாமி கும்பிட்டோம்ல, காமிக்க உங்களுக்கு.
அப்படியே காமிக்க சொல்ல வேண்டியதானே எல்லாத்துக்கும் கையில் காமிங்க. எல்லாத்துக்கும் எடுத்து காமிக்க வேண்டியதானே. நீ என்ன அப்புறம்
இந்தாங்க.
இங்கிட்டு வாங்கப்பா.
100 ரூவா வச்சுருக்கு.
எனக்கு கொடுக்கறதுக்கு.
மிளகா பொடி.
வியாபாரமா?
மஞ்சள் போடு, 100 போட்டு கொடு.
பேசு, அப்புறம் பேசி வீடியோ போடணும்ல.
ஆமாம், இந்தா
மொதல் சேல்ஸுன்னு சொல்லி போடு.
எங்க கவருங்க?
வா பாப்பா,
கவர் எங்க வாங்குனீங்க?
இங்கிட்டு வா பாப்பா.
சாமியாரா?
முதல்
ம், ஓகேவா?
இரு இரு இரு. சரி.
இன்னும் கொஞ்சம் வைக்கணும்.
நீ வந்து போடு. 50 வச்சுருக்கு. 2 கரண்டி அள்ளி போடு. போய்.
ஆ.
இன்னும் கொஞ்சம் எடுத்துடணும்.
கரெக்டாக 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 இருக்கு.
போதும் போதும்.
இல்லை, இது கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக சீலிங் பண்ணு.
அது மிஸ் ரெண்டா இருக்குல்ல அது.
நல்லா இருக்கு.
நீ பொடி வச்சுக்கோங்க போடு.
அமுக்கவா?
ஆமாம். ஆ, எடுத்து.
எடுத்துருவா? ஆ ஆ இந்தா.
இரு, ரெண்டு கையை வச்சுக்க.
பாப்பாட்ட கொடு. பாப்பா இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
ஏறு ஏறி வரேன்.
ஃபஸ்ட்டு சஞ்சனா வீட்டு மசாலா வந்து ஓனரே வந்து வாங்கிக்கிறாங்க.
நம்மகிட்ட தான் வாங்குறாங்க.
ஆமாம், சாமிக்கிட்டு சாமி கும்பிட்டு.
ம். அங்கே போய் சாமிகிட்ட வை.
சாமிக்கிட்டு அப்பாட கொடு,
டாடிட்ட கொடு.
அப்பாட கொடு, வாங்கிக்கோங்க. இப்போ மொத மொத வந்து மஞ்சப்பொடி அரைச்சிருக்கோம். மஞ்சப்பொடியும் தனி மிளகாயும் கலர்லாம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது. குவாலிட்டியான மிளகா பொடி தான்.
ஆமாம்.
மிளகா வந்து நயமான மிளகா. நாங்கள் எப்பயுமே கார மிளகா தான் வாங்குவோம். அதே மிளகா தான் வாங்கி நாங்கள் அரைச்சிருக்கோம். பகலில் நீங்கள் பாருங்கள், கலர் அட்டகாசமாக இருக்குது. டேஸ்ட்டும் அதே மாதிரி அருமையாக இருக்குது.
எந்த கலப்படம் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக
ஆமாம்,
என்ன, ஆமாம், எந்த
அரைக்கிறது.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
கலப்படமும் இல்லாமல்
உங்களுக்கு நாங்கள் அதுக்கும் வீடியோ போடுறோம். நாங்கள் அரைக்கிறது வைக்கிறது
ஒவ்வொரு
அரைக்கிறது
எல்லாமே.
மசாலாவும் வந்து நாங்கள் எப்படி அரைக்கிறோம், எவ்வளோ சேர்க்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவும் உங்களுக்கு வரும், பாருங்கள்.
பார்த்து பார்த்து செய்கிறோம். என்னென்ன போடுறோம்.
முடிஞ்சவங்க அதை பார்த்து நீங்கள் அரைங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு முடியலைன்னா நீங்கள் எங்கள்கிட்ட ஆர்டர் கொடுங்க, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷு தான்.
மல்லி மிளகாவும் விற்கப்படும். என்ன பொருள்னாலும் எல்லாம் மொத்தமாக சேல்ஸுக்கு விற்கப்படும். மல்லி, மிளகாத்தூள், சீரகம்.
அதே மாதிரி மதுரையில் வந்து நாங்கள் வந்து தல்லாகுளம், அதுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து டோர் டெலிவரி ஃப்ரீ உங்களுக்கு. ஆமாம், மதுரைக்குள்ளே வந்து நீங்கள் வந்து அட்ரஸ் மட்டும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். அது ரொம்ப பக்கமாக இருந்தால் நாங்கள் வந்து டோர் டெலிவரி பண்ணிடுவோம். ஃப்ரீ தான். ஆமாம், எல்லோரும் அனைவரும் கொரியர் சார்ஜ் வந்து உண்டு.
தூரம் தொலைவுனா கொரியர் சார்ஜ் நீங்கள் கொடுக்கலாம்.
பக்கத்தில் உள்ளவங்களுக்கு டோர் டெலிவரி ஃப்ரீ. அனைத்தும் திங்கக்கிழமை வந்து உங்களுக்கு வந்து நம்பரோடு வரும். நீங்கள் வந்து அப்போலேருந்து புக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நாள் நல்ல நாளுன்றனால டக்குன்னு ஆரம்பிச்சிட்டோம். அதனால் யார்ட்டையுமே சொல்லாமல் சர்ப்ரைஸாக
என்ன வேணாலும் கேளுங்க, நாங்கள் மொத்தமாக அனுப்பி விடலாம். மிளகா, மல்லி எல்லா சரக்குகளும் இருக்குது எங்கள்கிட்ட.
உங்களுக்கு இந்த சஞ்சனா சமையல் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு ஆஃபர் வரும், பாருங்கள்.
ஆமாம், பாருங்கள்.
ஆமாம், பாருங்கள்.
ஆஃபரும் வரும், காம்போ எல்லாமே வரும்.
நாங்கள் இதுக்கு முன்னாடி இந்த குழம்பு மிளகாப்பொடி வச்சு நிறையா ரெசிபி பண்ணியிருக்கோம்.
பண்ணி
அதையும் போய் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் மிளகாப்பொடி வாங்குங்க.
ஆமாம், எங்கள் குழம்பெல்லாம் போய் பாருங்கள்.
ஆமாம், அதில் மீன் குழம்பு, மட்டன் பொடி எல்லாமே நாங்களே செஞ்சு தான் வச்சுருக்கோம்.
பார்த்துட்டு அந்த ரெசிபியை நாங்களே தயார் பண்ணது தான்.
பிரியாணி பொடியெல்லாம் நாங்களே ரெடி பண்ணோம்.
அம்மா கைப்பக்குவத்தை பாருங்கள். ஆமாம், நீங்கள் வாங்கிக்கிட்டு அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டு டேஸ்ட்டு சொல்லுங்கள்.
சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள்.
ஆமாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சஞ்சனா சமையலுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள்.
என்கரேஜ் பண்ணுங்க.
உங்கள் ஆதரவு தான் எங்களுக்கு தேவை.
சஞ்சனா வீட்டு மசாலாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்,
வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.